ஏங்க, நீங்க ஸ்கூல் படிக்கும்போது உங்க ஸ்கூல்லாம் பக்கத்துலயே இருக்குமா?
ம். ம். ம்.
இல்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்குமா? எப்படி சைக்கிள்ல போவீங்களா? நடந்து போவீங்களா ஸ்கூலுக்கு?
நான் ஸ்கூல் படிக்கிறதப்ப ஸ்கூல் வந்து பார்த்தோன்னா, எங்க ஊர் கல்லாலிப்பேட்டா, கல்லாலிப்பட்டுலேருந்து அணிலாடிக்கு வந்து 5 கிலோமீட்டரு.
ஆ. ம்.
நாங்க என்ன பண்ணுவோம், 1வது 2வது படிக்கிறப்பலாம் எங்க அண்ணன் காலைல பஸ்ஸில் போயிடுவோம்.
ம். ம்.
வெங்கடேஸ்வரா பஸ்ஸு.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ரூ. 5, ரூ. 2 மொதல் ரூ. 2 வாங்கினாங்க.
ம்.
ரூ. 2 தான் மொதல் 50 பைசாலேருந்து ஆரம்பிச்சது.
ம்.
50 பைசா, அப்புறம் ரூ. 1, ரூ. 2 பஸ்ஸில் போகிறதுக்கு.
ம்.
இந்த 5 கிலோமீட்டர் போய் அங்கே ஸ்கூலில் இறக்கி விட்ருவாங்க.
ம். ம்.
நாங்கள் வந்து ஸ்கூல் காலைல போயிடுவோம்.
ம்.
வரப்போ ரிட்டன் பார்த்தோன்னா எங்கள் அண்ணன் அப்போல்லாம் 6வது படிக்கிறாரு.
ம்.
அவருக்கு வந்து அப்பயே வந்து ஸ்டடீஸ் இல்லைன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அது மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஈவினிங் ஒரு ஒரு டைம் வரப்போ எங்கள் 2 பேரும் சைக்கிளில் கூட்டின்னு வந்தவர்.
ம்.
இல்லைன்னா எங்களுக்கு சீக்கிரமாக விட்ருவாங்கல்ல பிரைமரிக்கு, 3:30க்கெலாம் விட்ருவாங்க.
ம்.
நாங்கள் அங்கேருந்து 5 கிலோமீட்டர் நடந்தே தான் வரணும். எப்போ ஒன்றாவது படிக்கிறப்ப, ஒன்றாவது படிக்கிறப்ப 5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து வருவோம்.
ஆ.
1வது 2வது படிக்கிறப்ப.
ஆஹா.
பசங்க எல்லாரும் வருவாங்க முன்னாடி சீனியர் இது மாதிரி இல்லை, அந்த 5வது படிக்கிற பசங்க 4வது படிக்கிற பசங்க போவாங்க, அவங்க பின்னாடியே பையன் மாட்டிக்கின்னு. நாங்கள் வர இப்போலாம் வந்து ஏசி பஸ்ஸில் போயின்னுங்கிறாங்க பசங்க.
ம். ம்.
நாங்களாம் வரப்பே வந்து கையாலே பஸ் ஓட்டின்னு வருவோம். அப்படியே வரப்பில் டேர்ன் பண்ணிலாம் போயின்னு இருப்போம் நாங்கள். என் கூட ஃப்ரெண்டு சங்கர், திருநாகாசுலாம் படிச்சானுங்க.
ஆ. ம்.
ஒரு சைடு கால் சட்டை பிடிச்சிப்போம், ட்ரௌசர் அதில் பட்டுனே இருக்காது, அப்படியே பிடிச்சி பஸ் ஓட்டின்னு போயினே இருப்போம் வரப்பில் நாங்கள்.
ம். ஆ. ம்.
நேற்று நடந்து போகிறப்ப டேர்ன் பண்ணிக்கின்னு ஆறு நாளாக அடிச்சுன்னு போவோம் நாங்கள்.
ம்.
இதெல்லாம் அனுபவிச்சு இருப்பாங்களான்னு தெரியல.
ஆ.
நிறைய பேர் என்ன மாதிரி வந்து வரப்பில் நடந்து போனப்போ இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்டு போவோம்.
ம்.
மல்லாட்டை, ஈச்சம்பழம், பனங்காய், வேற என்ன சீசனுக்கு எது கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்டு போவோம்.
ம். ம்.
அப்புறம் கரும்பு வெட்டுவாங்க. கரும்பு வெட்டுறப்போ போய் கரும்பு தேடுவோம்.
ஆமா.
பார்த்தா ஃபுல்லாக எல்லாமே அந்த கண்டு கண்டா வீங்கிடும் அந்த சொன்ன கரும்போட அந்த சோலை.
ம். ம்.
போய் அந்த கரும்பு தேடி பை நிறைய சொறி எடுத்துன்னு வீட்டுக்குன்னு போயின்னு இருப்போம் ஆண்டி வேல.
ம்.
அப்புறம் அதுதான் அப்பெல்லாம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ்.
ஆ.
வேற என்ன ஸ்நாக்ஸு? கரும்பு, நம்ம அந்த கொடிக்கல்லிக்காய், ஈச்சம்பழம், இது மாதிரி கிடைக்கிறது தான் ஸ்நாக்ஸு.
ம். ம்.
ஸோ இப்போ என்னன்னா ஸ்கூலுக்கு வந்து 5 கிலோமீட்டரா இது மாதிரி போயிடும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சைக்கிள் கற்றுக்க ஆரம்பிச்சதும் அந்த குரங்கு பெடல்னு சொல்லுவோம்ல, குரங்கு பெடல் போட்டுக்கினே நான் ஓடின்னு வருவேன்.
ம். ம்.
எங்கள் பாப்பா மட்டும் வந்து எங்கள் அண்ணன் கூட வருவாங்க.
ம்.
நான் வந்து சைக்கிளில் தனியாக வந்துன்னு இருப்பேன். குரங்கு பெடல் போட்டுக்கினே அதாவது ஒரு 4வது 5வது படிக்கிறப்ப சைக்கிள் கற்றுக்கினதுக்கு அப்புறம் நடந்து தான் அந்த 5 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும்.
ம். அப்போ 4வது வரைக்குமே நடந்து தான் வருவீங்க 2.
இதில் ஒரு ஒரு டைம்ல ஹெவியாக மழை பெய்யும்.
ம்.
இப்போலாம் ஃபோன் இருக்குது, எல்லாம் இருக்குது, வாத்தியார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க.
ம்.
அப்போலாம் ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் ஒரு பாதி வழியில் வந்துட்டு நடு வழியில் அணைக்கட்டுன்னு ஒரு இடம் சொல்லுவோம். அங்கே ஒரு கொட்டா இருக்கும்.
ம்.
மழை கீழே வந்துச்சுன்னா கொட்டாவில் தான் வெயிட் பண்ணிருப்போம்.
ம்.
அப்பா அம்மா தேடிங்கன்னு வரவங்க நேராக அந்த அணைக்கட்டு வரைக்கும் வருவாங்க.
ம். ம்.
பசங்க அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போலாம் வந்து ஒரே இருட்டலாக இருக்கும். இப்போலாம் அந்த மாதிரி மழையே பெய்ய மாட்டுது. அவ்வளோ மழை பெய்யும்.
ம்.
அந்த கல் மழைன்னு சொல்லுவாங்க. டொப்பு டொப்பு டொப்புன்னு மண்டையில் போடும்.
ரிஸ்க் தான் அப்போ.
ஆமாம், ரிஸ்க்கு தான். அப்படி தான் வந்து அதை இப்போ ஒரு ஃபேஸ்புக்கில் கூட படித்தேன், கடல் தாண்டியாவது கல்வியை போய் கற்றுக்கோன்னு போடுறாங்க. அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் படித்தோம் நாங்கள்.
ம்.
5 கிலோமீட்டர் நடந்து போனதுக்கப்புறம் தான் படிப்பே கிடச்சி.
ம்.
நாங்களாம் பரவாயில்ல 5 கிலோமீட்டர். எங்களுக்கு முன்னாடி இருந்த சீனியர் அக்காலாம் ஒரு சில பேர் எங்கள் ஊர்லேருந்து அனந்தபுரம் போய் படிச்சுட்டு வருவாங்க.
ம். ம்.
நிறைய பேர் மேபி அதுக்கு முன்னாடி இருக்கிற சீனியர் நடந்து போயிருப்பாங்க.
ம். ம்.
இவ்வளோ தூரம் அனந்தபுரம் வரைக்கும். அப்போலாம் அனந்தபுரத்தில் தான் ஸ்கூலு. அதுக்கப்புறம் தான் முட்டத்தூரில் வந்தது. முட்டத்தூர்லேருந்து அப்புறம் அணிலாடி வந்தது. இவ்வளோ தூரம் போய் 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் நாங்களாம் படிச்சுட்டு வரணுமே.
இதே மாதிரி நீங்களுமே வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு தான் ஸ்கூல் போய் படிச்சுட்டு வந்திருப்பீங்க.
ம்.
உங்களுடைய அனுபவத்தையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுட்டேன். அன்னைக்கு இது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் இன்றைக்கி நிறைய நிறைய பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. மேனேஜர் மாதிரியோ இல்லை ஒரு டைரக்டர் மாதிரியோ இல்லை கம்பெனி ஓனர் மாதிரியோ நிறைய பேர் இருப்பாங்க இப்போ.
ம். ம்.
ஸோ உங்களுடைய அனுபவத்தை சொன்னீங்கன்னா அது நிறைய பேருக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஓகேங்களா?